Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி. இந்த தினத்தில் நாம் எல்லாருமே எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம். சில தினங்களில் தெய்வங்களோட சக்தி அதிகரித்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான ஒரு நாள் தான் நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் நாம் தெய்வங்களை வணங்கும் போது அதிகப்படியான பலன்களை பெறலாம். அப்படிப்பட்ட நாளைய தினத்தில் நாம் எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம், எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, அதோட நம்மளோட வீட்டின் செல்வ வளத்தை அதிகரிச்சுக்கிறதுக்கும் ஒரு எளிய தீப வழிபாட்டு முறையையும் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாகவே பதிவுக்குள்ளே போகலாம். பண வரவை அதிகரிக்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி அம்மன் வழிபாடு மிகவும் சிறந்தது. உங்களுக்கு பிடித்த எந்த அம்மனா இருந்தாலும் சரி, நாளைய தினம் வழிபாடு செய்யுங்க. அதோட அம்மன் ஆலயத்திற்கு சென்று தரிசனமும் செய்யுங்க. குறிப்பா குலதெய்வ வழிபாட்டை நாளைக்கு நீங்க செய்யும் போது அதிகப்படியான பலன்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையான நாளை முருகப்பெருமானுக்கும் மிகவும் உகந்த நாள். ஆக முருகப்பெருமானுக்கும் நாம ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா செல்வ வளத்தை அதிகரிக்கலாம். இந்த தீப வழிபாடை நாளைய தினம் ராகு காலத்துல யமகண்ட நேரத்தை தவிர்த்து எப்போ வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அங்கார காரகனுக்கு உகந்த தினம். இந்த அங்கார காரகனுக்கும் முருகன் இவங்க ரெண்டு பேத்துக்குமே உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரையில தான் நாம தீபம் ஏற்ற போறோம். இதுக்கு பூஜை அறையில ஒரு சிகப்பு நிற துணியை போட்டு அதன் மேல கொஞ்சமா துவரம் பருப்பை வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த துவரம் பருப்பு மேலே ஒரு அகல் விளக்க வச்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து மனதார தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் நம்மளோட செல்வ வளத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். அதே போல நாளைய தினம் நாம இன்னொரு முக்கியமான தெய்வமாக சித்திரகுப்தனை நினைத்து வழிபாடு செய்யணும். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக சொல்லப்படுது. இந்த சித்திரகுப்தன் நம்மளோட பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்றவரு. முருகப்பெருமான் நம்மளோட கர்மாக்களை அழிக்கும் சக்தி கொண்டவர். ஆக நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த தீப வழிபாடு செய்யும் போது நம்மளோட பாவங்கள் குறையணும் அப்படின்னு சித்திரகுப்தனையும் மனதார நினைத்து வேண்டிக்கிறங்க. நிச்சயம் நம்மளோட கர்மாக்கள் குறையும். அது மட்டும் இல்லாம நாம ஏற்றக்கூடிய இந்த தீபம் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். அதற்கான அருளையும் முருகப்பெருமான் நிச்சயமா வழங்குவாரு. இது எல்லாமே செய்யறதோட நாளைய தினத்துல பௌர்ணமி இருக்கிறதுனால மாலை நேரத்துல வீட்டில விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்யணும். அது நம்மளோட மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்கான யோகத்தை வழங்கும். அதோட சேர்த்து நாளைய தினத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு யாரேனும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்க.
நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய தீபமும் நம்மளோட பாவங்களை குறைக்கிறதோட நம்ம வாழ்க்கையில செல்வ நலனை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு முறைகள்ல நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைய தினம் இப்படி வழிபாடு செய்து அதற்கான பலனை பெறலாம். கண்டிப்பாக நீங்கள் பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். அதோட என்னோட பதிவை பகிர்ந்துக்கவும் மறக்காதீங்க. இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட Thejus Viji YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.